அடுத்தது அவர் என்ன பேசினார்னு பார்ப்போம். அடுத்தது சிங்கத்துக்கு பற்றி சில தப்பான விஷயத்தையும் சொல்கிறார். சிங்கம் வந்து உயிருள்ள மிருகங்களை தான் வேட்டையாகுமா, செத்தப்பட்ட மிருகங்கள்லாம் வேட்டையாடாகும்
வேட்டையில கூட உயிரோடு இருக்கிற மிருகங்களை தான் வேட்டையாடும். அதுலயும் பெரும்பாலும் தன்னை விட பெரிய சைஸ் உள்ள மிருகங்களை தான் குறி வச்சு தாக்கும், ஜெயிக்கும்.
அப்படின்னா என்ன சொல்ல வர்றாரு? பெரிய கட்சிகள் தான் அவர் வந்து வேட்டையாடுவாராம், சின்ன கட்சிகள்லாம் செத்து போனவங்களாம், அதனால் அவங்களெல்லாம் கண்டுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. சிங்கம் பெரிய மிருகங்களைத்தான் வேட்டையா உயிருள்ள மிருகங்களைத்தான் வேட்டையாடும் அப்படின்னா அது வந்து இளம் சிங்கம். சிங்கம் வந்து சின்ன வயசில் இருக்கும்போது பெரிய மிருகங்கள்லாம் போய் வேட்டையாடும், இறந்து உயிரோடு இருக்கிற மிருகங்கள்லாம் வேட்டையாடும். வயசாகி ஐம்பதை தாண்டிடுச்சுன்னு வைங்க விஜய் மாதிரி, அது கிழட்டு சிங்கம்னு தான் சொல்லுவாங்க. அதுவும் போயிட்டு உயிரோடு இருக்கிற மிருகங்கள்லாம் கிடைக்காது. ஏன்னா உயிரோடு இருக்கிற மிருகம் ஓடுற ஸ்பீடில் கிழட்டு சிங்கங்களால் முடியாது, அதனால் மெதுவாக தான் ஓடும். அப்போ பார்த்தீங்கன்னா கிழட்டு சிங்கம் மற்றது கடிச்சு போட்டது இதை கூட சாப்பிடும். ஆனால் சிங்கத்தின் கதையை விஜய் கொஞ்சம் சரியாக படிக்கணும். சிங்கம் தன்னை விட பெரிய மிருகத்தெல்லாம் வேட்டையாடுமா? சிங்கம் யானையெல்லாம் வேட்டையாட முடியாது. சிங்கம் மானை வேட்டையாடும், முயலை வேட்டையாடும், காட்டெருமைட்டை வேட்டையாடும் போதுன்னா சில சிங்கங்கள் அடிபட்டு திரும்பி ஓடும். அதனால் சிங்கம் கதை என்ன அவர் சரியாக படிக்கலைன்னு நினைக்கிறேன். தன்னை விட பெரிய மிருகங்களிடம் சிங்கம் தோற்று போனதாக நிறைய கதைகள் இருக்குது. நீங்கள் ஜியாகிரஃபி சேனல்னு ஒன்று இருக்குது, டிஸ்கவரி சேனல். சும்மா நீங்கள் இந்த பீஸ்ட் படத்தையும் பிகில் படத்தையும் மட்டும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஜியாகிரஃபி சேனல், டிஸ்கவரி சேனலில் போய் பாருங்கள். யானையை கண்டு ஓடும் சிங்கங்கள் நிறையா இருந்தது வரும். காட்டெருமைட்டை அடி வாங்கி வர்ற சிங்கங்கள்லாம் நிறையா இருக்கும். அதனால் சிங்கம் கதையை அரைகுறையாக படிச்சிருக்காரு. அது ஒழுங்காக படிச்சுட்டு இப்போ இன்னுமே வர்ற மாநாட்டெலாம் சிங்கம் கதையை நல்லா ஒழுங்காக படிச்சுட்டு பேசுங்க அப்படிங்கிறது விஜய்க்கு நம்ம சொல்லக்கூடிய விஷயம். அடுத்தது இங்கிலீஷில் பேசுகிறார். தமிழ்லேயே பேசிக்கிட்டு இருந்தார், திடீர்னு இங்கிலீஷ் மாறிடு. ஏன் இங்கிலீஷ் பேசினாருன்னா அங்கே சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த stalin உக்கு ரெண்டு வார்த்தை தான் தெரியுது இங்கிலீஷில். டெவலப்மெண்ட் டெவலப்மெண்ட்டுங்கிறார். நீங்கள் ஒரு பத்து இருபது வார்த்தை எழுதி விடுங்க த தளபதி, அப்போ தான் எல்லாம் உங்களுக்கு இங்கிலீஷ் வெளுத்து வாங்குறீங்கன்னு சொல்லுவாங்கன்ட்டு சொல்லியிருக்காங்க. அதனால யாரோ எழுதி கொடுத்துருக்காங்க. ஒரு பத்து வரி பேசுகிறார், கட கட கடன்னு இங்கிலீஷ் எல்லாம் கை தட்டுறான். அந்த விசில் நம்ம இந்த ரசிகர்கள் பூரா விசில் அடிக்கிறான், கை தட்டுறான். எங்கள் தளபதி ஆங்கிலத்திலே பாரியா என்ன வெளுத்து வாங்குறார்.
There are so many jackals and other animals in the forest, but there will be only one lion. And even if it is single, it will be the king of jungle.
It is not only a description but also a clear declaration.
அது என்னென்னா, எய்தவர் யாரோ அம்பு வந்து இங்கே அழுது விட்டு போகிறதுன்னு திருவிளையாடல் படத்தில் ஒரு வசனம் வரும். சிவாஜி கணேசன் க சிவன் சிவன் வேடத்தில் வந்து கவிதை எழுதி கொடுப்பார். அதை போய் நாகேஷ் படிப்பார். அதுக்காகத்தான் சொல்லுவாங்க, எய்தவர் யாரோ அம்பு வந்து இங்கே அழுது விட்டு போகிறது. அது மாதிரி எழுதி கொடுத்தவர் யாரோ. விஜய் வந்து அந்த மேடையில் அதை பெருமையாக இங்கிலீஷ் பேசுகிறாரு, பத்து இருபது வார்த்தைகளை. அதுலேயும் டி ராஜேந்தர் ஸ்டைலில் வருவார், டிஸ்கிரிப்ஷன் டிக்ளரேஷன்ட்டார். அதை வேறு அடிச்சிட்டார். உடனே அதுக்கும் ஒரே கைதட்டு, ஆஹா டிஆர் ஸ்டைலில் வர பேசுகிறார், டிஸ்கிரிப்ஷன் டிக்ளரேஷன் அப்படின்னு சொல்லி அதுக்கும் பெரிய விசில். அப்படியே bjp அப்பப்போ ஒரு தாக்கும், தாமரையில் தண்ணி ஒட்டாதான், அதனால் bjp தமிழ்நாட்டில் வந்து ஜெயிக்கவே முடியாது அப்படி அப்படிங்கிறது.
தாமரை இலையில தண்ணியே ஒட்டாது, தமிழக மக்கள் மட்டும் எப்படி ஒட்டுவாங்க?
இப்போ வட இந்தியாவிலெல்லாம் தாமரையில் எப்படி தண்ணி ஒட்டுச்சு அதை பற்றி பேசலை. தமிழ்நாட்டில் மட்டும் தாமரையில் தண்ணி ஒட்டாதான். அவங்க வட இந்தியாவில் இந்தியா பூரா தாமரையில் தண்ணி ஒட்டுனதுனால தானே இங்கே வந்து ஆட்சி அமைச்சாங்க. பத்து வருஷமாக முதல்ல பிரதமராக இருக்கார்ல மோடி. அப்போ தாமரையில் தண்ணி ஒட்டாதுங்கிற ஒரு ஒரு உவமை சரியான உவமை இல்லையே. எழுதி கொடுத்தவங்க கொஞ்சம் அதை சரி பார்க்கணும். விஜய் நீங்களே படிச்சிருக்கக்கூடாது. என்னையா தாமரையில் தண்ணி ஒட்டாதுங்கிற அவன் வந்து இரநூத்தி சொல்கிற சீட்டு ஜெயிச்சு போன அஞ்சு வருஷமாக ஆட்சி பண்ணி இப்போ பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஓமானம் சரியில்லையேன்னு சொல்லியிருக்கணும். இருந்தாலும் bjp அப்பப்போ அட்டாக் பண்ணணும்ல, அப்போ தானே மைனாரிட்டிங்க ஓட்டு போடுவாங்க. அதுக்காக அவங்களையும் ஒரு தாக்குதல் அப்பப்போ பண்ணிக்கிட்டாங்க. அடுத்தது stalin கொஞ்சம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொன்னார், எல்லாரும் என்னை அப்பான்னு கூப்பிட்றாங்க, எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது அப்படின்னு பேசினார். அதை பிடிச்சிக்கிட்டார். stalin அப்பான்னு கூப்பிட்டா மகிழ்ச்சி ஆகிறார்ல, அதனால் நம்ம அப்பான்னு கூப்பிடக்கூடாதுன்னு stalin மாமாங்கிறார், stalin அங்கிள்ங்கிறார். stalin உக்கு கடுப்பேற்றணும், ஏன்னா அப்பான்னு கூப்பிடக்கூடாது, ஏன்னா இவருக்கு வயசு வந்து ஐம்பத்தி ரெண்டு ஆகுது, அதனால் stalin உக்கு வயசு எழுபத்தி மூணு. அதனால் என்ன நினைக்கிறாரு, நம்மளை விட ஒரு இருபது வயசு தான் மூத்தவர், அப்பான்னு சொன்னால் நல்லா இருக்காது, அதனால் மாமான்னு சொல்லுவோம் அப்படின்னு மாமான்னு சொல்கிறாரு.
ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவர் கபட நாடக மு க stalin அங்கிளாகவே இருந்தாலும், அங்கிள் அங்கிள் உங்களுக்கு மனசாட்சின்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா நாங்க கேட்கிற கேள்விகளுக்கு மட்டும் கொஞ்சம் பதில் சொல்லுங்க அங்கிள்.
மாமான்னு சொன்னாரா இல்லை இவரை கடுப்பேற்றணும்னு சொன்னாரான்னு தெரியல. நான் என்ன சொல்கிறேன், உதயநிதி உங்களோட ரெண்டு வயசு தானே கம்மி. உதயநிதியை அவர் அப்பான்னு சொல்லும்போது அவர் வயசு ஒத்த நீங்கள் ஏன் அப்பான்னு சொல்லக்கூடாது? ஒருவேளை எஸ் ஏ சந்திரசேகரன் கோச்சுக்குவாருன்னு நினச்சிங்களா என்னன்னு தெரியல. அதனால் stalin அப்பானே கூப்பிடுங்க, எல்லாரும் அவர் கூப்பிட்றத விரும்புகிறாங்க.
மாமாங்கிறத விட அப்பாங்கிறத கூப்பிடுங்க, கொஞ்சம் stalin குஷியாக வரும். ஏன்னா நீங்கள் தான் திமுகவோட ஒன்றி இருந்தவர்ல, ஒன்றிய அரசுன்னு பேசுகிறவங்களாச்சு. திமுக திமுகவுக்கு சாதகமாக பேசுவீங்கள்ல, ஒன்றிய அரசு. போன தடவை எலெக்ஷனில் ஓட்டு போட வரும்போது கருப்பு சிவப்பு சைக்கிளில் வந்தீங்களே, அப்புறம் ஏன் stalin அப்பான்னு சொல்லக்கூடாது? ஸ்டாலினும் கொஞ்சம் மகிழ்வீங்க. அப்போ தான் உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளே இருக்கக்கூடிய அண்டர் கிரவுண்டு டீலிங் எல்லாம் மக்களுக்கு தெரியும். அதனால் அப்பான்னு கூப்பிட்டு கடுப்பேற்றாதீங்க. மறுபடியும் இப்போ தான் சேர் கிடைக்காம பண்ணாங்க, இந்த மாதிரி மறுபடியும் மாமான்னு கூப்பிட்டீங்கன்னு தெரிஞ்சதுன்னா அடுத்து வேறு ஏதாச்சும் பண்ணுவாங்க. ஆனால் இப்போவே அவங்க இதில் பேசுகிறாங்க, மூர்த்திங்கிற மந்திரி ரொம்ப தொந்தரவு கொடுத்தாராம்.
இன்னைக்கு மதுரை மண்ணில் இருக்கக்கூடிய அமைச்சர் மூர்த்தி இருக்கிறாரு, இந்த மாநாட்டிற்கு எத்தனை தடைகளை உருவாக்கினார் தெரியுமா?
மூர்த்தி கொடுக்கலங்க, மூர்த்தி இப்போ எல்லாம் stalin மூர்த்திகிட்ட சொல்லி கொடுத்தது அதுதான். அதனால் ஸ்டாலினை ரொம்ப பழிச்சுக்காதீங்க, மாமான்னு கூப்பிட்டு இப்போவே கோபத்தில் இருப்பார் அப்படிங்கிறது விஜய் மாநாட்டத்தை பற்றி இதுதான் அங்கே நடந்தது. பேசிட்டு உடனே மாயமாக மறைந்து விட்டார். எப்படி போனாருன்னு தெரியலை. அதில் ஒரு கம்பெனிக்காரர்கிட்ட கொடுத்துருக்காங்க நடத்துகிற அரேஞ்ச்மெண்ட்டெல்லாம் கோடிக்கணக்கில் கொடுத்து அவன் கரெக்டாக கட்டுக்கோப்போட நடத்திட்டான். அப்படியே நடை மேடையில் நடந்து வர்றாரு, வந்து அப்படியே கையை தூக்குறாரு, கும்பு இப்படி எல்லாம் விசில் அடிச்சாங்க, முஞ்சி பூரா விசில் அடிக்கிறான். அதனால் இது ஓட்டாக மாறும்னு சொல்ல முடியாது. வந்ததும் ஒன்றரை லட்சம் பேர், ஓட்டு போட போகிறது அஞ்சு கோடி பேர், ஆறு கோடி பேர். ஒன்றரை லட்சம் ஓட்டை வாங்கிக்கிட்டு பத்து பர்சன்ட்டு தான் வர முடியும். ஆறு கோடி பேர் ஓட்டு போடணும்ல. அதனால் மாநாட்டை நம்பி ஏமாந்துட முடியாது. கொள்கைகள் எப்படி, ஜனங்க எப்படி விரும்புகிறாங்க அப்படிங்கிறது. இப்போ தான் கொள்கையை மாற்றிருக்கார்ல, எம்ஜிஆரிசம் வந்துட்டார்ல, பெரியாரிசம் முடிஞ்சு. அதனால் இது மாதிரி ஒன்று ஒன்றா மாற்றிக்கிட்டு இருப்பார் அப்பப்போ. எப்படி வருதுங்கிறத எலெக்ஷனில் பார்ப்போம். அதுதான் இன்றைக்கி விஜயுடைய மாநாட்டை பற்றிய முக்கியமான செய்திகள் இதுதான்.